லே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா.
வாழ்க்கையில் நடக்க
முப்பத்தி ரெண்டு வருஷம் நான் போய் தொண்ணூற்றி ரெண்டில் போனேன்.
முப்பத்தி ரெண்டு வருஷம் மண்டேக்க இப்போ அரைவாசி வாழ்க்கை அங்கே தானே ஜெர்மனி. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெயரூபினி.
ஆ செல்லா.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்தித்துறையில் எங்களுடைய வீட்டை தான் நாங்கள் இன்று எடுத்து நிற்கிறோம். உண்மையில் காலமே அண்ணாண்ட குரலை கேட்டது டக்குன்னு சந்தோஷமாக இருந்தது. ஒரு நாலஞ்சு வாட்டி அண்ணா கோல் அடிச்சிருப்பார். நான் நித்திராலயம் இன்னும் ஒழும்பவே இல்லை. கொஞ்சம் லேட் ஆகிட்டு ஏழரை ஆச்சு நான் நித்திரா ஒழும்ப. அப்போ ஒரு அஞ்சாறு நாளைக்கு முதலே வந்து அண்ணா வந்து ஃபோன் ஃபோன் பண்ண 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 நான் ஆன்சர் பண்ணல. உண்மையில் கொஞ்சம் பிஸி ஆகினபடியாக கொஞ்சம் ஆன்சர் பண்ணல. பத்து ஒரு ஒரு அஞ்சு ஆறு நாளைக்கு பிறகு நான் கோல் அடித்து கேட்டேன், அண்ணா கோல் அடிச்சிங்கன்னா கொஞ்சம் சாரி கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன்னு சொல்ல உடனே அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மனிலேருந்து எங்கண்ட வீட்டை ரூபன் கண்டிப்பாக உங்களுக்கு நான் சந்திச்சுட்டு தான் போக போகிறேன்னு சொல்லி இப்போ டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக பத்து மணி ஆச்சுது. அண்ணா வந்து வந்து கொண்டிருக்கிறார். அப்போ நாங்கள் போய் தான் அண்ணா கூட்டிக் கொண்டு வரணும். இப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்தை பார்த்தீங்கன்னா என்ன அம்மா ஆக்கள் அம்மா ஆக்களை காலை இந்த மாதிரிக்கு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. நான் அம்மா வந்து அவசர அவசரமாக சமையல் வேலை நடந்து கொண்டு இருக்குது. ஏன்னா ஏன்டா அப்படியே நாங்கள் பார்த்தீங்கன்னா அவர் ஜெர்மனிலேருந்து வர்ற அண்ணாவுக்கு வந்து நாங்கள் நல்ல மாதிரி ஒரு சாப்பாடு ஒன்று கொடுத்தோம்னு சொன்னால் அவருக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
ம்
மற்ற வந்து முதல் முறையாக வீடு தேடி வர்ற ஜெர்மனிலேருந்து வர்ற பாகு அண்ணா வந்து நாங்கள் நல்ல சந்தோஷமாகத்தான் அழைக்க போகணும்.
ம்
என்ன
ஆ பின்ன அதான்
அவர் உங்களுக்கு ஒரு உறவு இல்லை,
உறவும் தான் உண்மையில் யாருன்னு சொன்னாலும் சரி எங்கள்ட வீடு தேடி வந்தால் நாங்கள் நல்ல மாதிரி தான் கவனித்து சந்தோஷமாக நாங்கள் வழி அனுப்புவோம்.
கவனிச்சுட்டு. ம் ஓ
மற்ற மரக்கறி தான் அவர் விரும்பி கேட்டவர்.
மரக்கறி தான் அவர் வந்து விரும்பி கேட்டவர். அப்போ அதனால வந்து சும்மா நார்மலாக தான் நம்ம வந்து ஏற்பாடு பண்ணி கொண்டு இருக்கிறோம்.
அவருக்கு ம்
உண்மையில் மற்ற உண்மையில் எங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக கிடக்கு.
சந்தோஷமா இருக்குதோ
என்ன போல
எங்களை எங்களை நம்பி ஒரு சில உறவுகள் வந்து விருப்பப்பட்ட வீடு வரினம் பெரிய ஒரு சந்தோஷம்.
எங்களை விருப்பப்பட்ட விரைவில்.
என்ன அந்த வகையில் பிள்ளை என்ன சொல்கிறீங்க?
இந்த மாதிரி
அதான் சந்தோஷமா தான் இருக்கு எங்களுக்கு.
இப்போ அவர் அவரை இப்போ காணணும் மாதிரி இருக்கு.
சந்தோஷத்தை
ஆ அவர் எப்போ நாங்கள் பார்க்கணும் மாதிரி இருக்கு.
என்ன அப்போ அப்போ அந்த சந்தோஷத்தில் உங்களுக்கு என்ன கேட்கன்னு தெரியாங்க கிடக்கேன்னு.
அதுதான்.
இங்கே சசின் என்ன மாதிரி அங்கே வந்து சிரிச்சு விடுங்க இருக்கா.
யார் வர அங்கிள அங்கிள வர
அப்படி இது என்ன சிரிப்பு?
சரி, எங்கே சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் வர்றீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வர்ற வளர்றதுக்கு நீங்கள் தர ஒரு ஆதரவாக இருக்கும்.
ரெக்கா வர.
இப்போ வாங்கோ ஜெர்மன் அண்ணாவையும் வந்ததுக்கப்புறம் அண்ணாவையும் பார்த்து அம்மாக்களோடையும் கொஞ்சம் நாங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடியமாக இருக்குமே. வந்துட்டு அண்ணா அந்த ஃபீலிங்கை பார்ப்போம். வாங்கோ வாவண்ணா, அந்த கிட்ட போய் மாறிட்டு போல வித்தியாசமாக கிடக்கு. ஹெல்மெட்டுக்கு ஆள தெரியல.
ஹெல்மெட்டோட கொஞ்சம் முடியல.
ஓகே வாங்க வாங்க உள்ள வாங்க. பாவனா அஞ்சாறு நேரம் ஃபோன் பண்ணிச்சிருப்பேன், நான் ஆன்சரே பண்ணல முதல் கிழமை. வாங்கண்ணா உள்ள வாங்க.
வணக்கம்.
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 உங்களுக்கு வைங்க பிறகு.
ஆ அப்பா வாங்க. ஆ பிரச்சனை வாங்க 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 வாங்க. இதுதான் எங்கண்ட அளவான ஒரு வீடு. இதில் வாங்க இருங்கோ.
நான் பார்த்த வீடு தான், நான் பார்த்த நான் தானே.
அதுதானே. இதில் வாங்க இதில் வாங்கண்ணா இதில் வாங்க.
உள்ள வாங்க. இருங்கோ.
ஓ,
இது இப்படி வாங்க இதில் வாங்க.
இல்லைம்மா, பெருசாக இல்லை, இந்த ஒரு சின்னதான்.
என்னது?
சும்மா.
சின்ன ஒரு கிஃப்ட்.
சரி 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 சரி. எப்படி என்ன இங்கே திடமெல்லாம் எப்படி?
சரிம்மா. ஆ
இங்கே திடமெல்லாம் எப்படி? நல்ல இடம்
ஆ பிறந்த இடம் நல்ல இடம்.
இல்லை? அதான் கேட்டேன், எப்படி என்ன கேட்டேன்.
நீங்க எங்க தேடாமா?
ஆ இங்கே இந்த பருத்துறை இல்லை, நான் அங்கே கண்ணு தட்டு வடகிழக்கு இங்கே வந்து இங்கே சித்தங்காடி சங்கானை அதே தான் கிட்ட.
நீங்க எங்க தேடாமா?
நாங்கள் முப்பத்தி ரெண்டு வருஷம்.
கனகாலமா நீங்கள் போய் போய் நான் இப்பயா வந்த நீங்கள் வந்து வந்து
என்றியா
இல்லை இல்லை, வந்து போகிறேன் நான்.
போறேன் முதல் முறை எங்க
ஆறு ஆறு தரம் வந்துட்டேன்.
ஆறு தரம் வந்துட்டீங்களா? அவரே கொ
ஆறாவது தடவை எங்களுக்கு சந்திச்சிருக்கு.
நாங்களும் இப்போ கிட்டே தான் சேனல் ஓப்பன் பண்ணினேன். இதில் இருக்கும்
நீங்க
இருங்கோ.
சமையல் இப்போ தான் நடந்துன்னு இருக்கு. ஒரு கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம் என்ன.
பத்தரை பத்தரையும் ஆகிருப்பாரு.
அதான் நீங்கள் வேலைக்கு இல்லை சொன்னீங்க வந்து வரப்போகிறேன்ண்டு. மதியம்னு சொன்னால் கொஞ்சம் ஓகேயாக இருந்திருக்கும்.
ஓ ஓ
அப்போ அம்மாவை சொன்னான், பாபுன்னா கொஞ்சம் டைமிங்கில் வாழ்கிறவர் என்று சொன்னான். நான் டைம் தான் அவருக்கு முக்கியமண்டு. உங்களுக்காண்டி காலமே சாப்பிடையில சொன்னான், சாப்பாடு வேண்டாம், காலம்பு சாப்பாடு தேட வேண்டாம், அப்படியே மதிய சாப்பாடுக்கு ஏற்ற அரேஞ்ச் பண்ணால் சரியாண்டு.
நானும் பெருசாக லைட்டாக தான் சாப்பிட்டு வந்தேன். இங்கே வடிவாக சாப்பிடுவோம்.
ஆ ரைட் ரைட் ரைட். மற்ற மரக்கறியாக போச்சல்லோ.
ஓ ஓ அங்கே எங்களை வட்டுக்கோட்டையில் வெள்ளி பிள்ளையார் கோயில் வெள்ளிக்கிழமை தான் கொடியேறினது.
என்னத்துக்காண்டி எந்த கோயில்? ஆ பிள்ளையா கோயிலா? ஆ ஆ
அவன் ஊர் தான் வட்டுக்கோட்டை எங்களை ஒய்ஃப் இல்லை.
ஆ
அப்போ அவள் இருக்கிறவ, அப்போ அதோடு சேர்ந்து நான் இருக்கிறேன்.
நான் சோடா குடிங்க. ஆ அவரே கொடுங்க.
ஆ
சரி சரி ஓகே. பார்த்தீங்கன்னா பாகு அண்ணாக்கு ஜெர்மன்லேருந்து வந்த பாகு அண்ணாக்கு நாங்கள் ஒழுங்கு பண்ண சாப்பாடு அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா எத்தனை மணி அம்மா நீங்கள் சாமை கேட்க?
ஒன்பது மணி.
ஒன்பது மணி என்றாக்க சரியாக நேரம் இப்போ பதினொன்று மணி ஆச்சு. ரெண்டு மணி தேர்ந்து தேவைப்பட்டிருக்கு அம்மாக்கு. என்ன போல கறியும் காய்ச்சின அப்படி சாப்பிடுங்க. சரி அப்படியே பாருங்க என்னென்ன சாப்பாடுன்ற பாருங்க நம்மளை பாருங்க. அம்மா சொல்லுங்கள் என்ன கறியிலண்டு.
பன்னி அரிசி சோறு, கறி மிளகாய், உருளைக்கிழங்கு பிரட்டல், அப்பள மிளகாய், வடகம்,
ம்
கைத்தங்காய் குழம்பு, பருப்பு, கீரை, கரைச்சம்பல், வெங்காயச்சம்பல், தயிர், அப்பளம்.
கரெக்ட் சம்.
அப்பளம் தாங்க என்ன கருத்து போச்சு. சரி, அப்போ சாப்பாடையும் போடுங்க. பாகவனாங்க பசி வந்துச்சு, வேலை சாப்பிடட்டும்.
ஏன்னா கொஞ்சமாக போடுங்க, கணக்காக போட்டுறாங்க.
இங்கே புறவும் பேரன் புறம் கொஞ்சம் போட்டேன்.
பெரிய பிளேட் கணக்காக போடுறாங்க.
ஆ, தேவைப்பட்டால் அப்புறம் பாகவனா கேட்பாரு, என்ன இப்போ என்ன ஒரு அளவாக போடுங்க.
காணும் காணும் அவ்வளோ காணும் போதும்.
சரி சரி, ஆமாம், காணுமெண்டா போடுங்க.
இனி கறிகளை அவ்வளோ விட காணும் காணும்.
அதுதானே,
அப்படியே கொஞ்சம் லைட்டா கை நடுக்கும்.
ஓ
அதான் கொஞ்சம் பலையன குறைவு அம்மாவுக்கு.
இல்லை சாப்பிடு.
காலமே சா சாப்பிடா சமைக்க என்ன சாப்பிடா தானே சமைச்சது.
அப்படியா? இல்லை, அதை சின்ன கரண்டியாக முளைச்சிருக்கு.
அது அதான் பிரச்சனை. அப்போ தான் அளவாக்கலாமட்டு போல ஏன்னா
இல்லை
நிறைய கறி தானே, கொஞ்சம் கொஞ்சம் விட்டிங்கண்டா சரி.
எப்படியும் மூன்று மணி ஆகும் போட அம்மா இந்த பேவைக்கு இவ்வளோ கறியும் விட.
நீங்கள் அம்மும் போடுங்க இந்த அடுத்த ஆளுக்கு.
ஓ ஓ அப்படின்னு அம்மா.
அப்போ அப்படியே
அப்படியா? நான் குயிக்காக வேறு இல்லை நான் போடட்டும்.
ம்,
ஓ
இல்லை அந்த பாவனா
ஆமா, சம்பல் சத்து போடுங்க.
போடுங்க, கரண்டி போடுங்க.
என் அப்பு.
மரச்சம்பல், அப்பளம், வடகம்,
ம்,
அப்பளம், மிளகாய்.
மிளகாய்.
சிலர்னா காணுமே இந்த சிலர் ஒண்ணா
கறி தான் கொஞ்சம் கூடி போச்சு.
ஓ அதான் கணக்கு கறி நான் சொன்னால் நார்மலாக
ஆ
உங்களுக்கு காணுமே?
செய்ய சொல்லி நிறைய கறி வடை வச்சு வச்சுருக்கேன்.
ஓகே, தாங்க அண்ணா.
சிலர் உங்களுக்கு காணுமே?
ஓ, எனக்கு கொஞ்சம் குறைச்சி போட்டால் எல்லாம் போட.
அதை கொஞ்சம் குறையுங்க.
பாவனாக்கு அந்த கோயில் இதுக்காண்டி தான் மிரக்கிறேன்.
ஓ ஓ இல்லாட்டா ஒழுங்கு.
ஓ ஓ மற்றபடி சாப்பிடு.
இன்றைக்கு வல்ற கோயில் கொடியேற்றம்.
எப்போ இன்றைக்கோ வல்றக்க கொடி கட்ட மாட்டேன்.
இங்கே
ஓ ஓ ஓ
வள்ளிபுரர் ஆலயம் இன்றைக்கு கொடியேற்றம்.
இந்த அடிபாவ நேசிக்கம்
என்னமோ
அதே தினம் நீங்களும் வந்திருக்கிறீங்க, சந்தோஷம் எங்களுக்கு.
இதுவெல்லாம் சரி.
இல்லாட்டி செவ்வாயும் வெள்ளியும் மட்டும்தான் நாங்கள் மிரக்கறி, மற்ற நாள் வச்சு சாப்பிடுவோம்.
ஆ மச்சான் சாப்பிட்றேன். கோயிலுக்காண்டி தான் நீங்கள் இப்போ.
அங்கே வெளிநாட்டுலேயும் அப்படி தானே என்ன?
கோயிலுக்காகத்தான். ஓ அங்கேயும் அப்படித்தான்.
அங்கே அப்படி தானே அண்ணா?
ஓ
ஜெர்மன் எவ்வளோ அண்ணா?
நான் ஜெர்மனில் எங்களோட ஒரு சின்ன இடம், ஆனால் நூரன்பர்க்னு சொன்னால் தான் தெரியும்.
நூறன் பேர் பேர்க்கா?
நூரன்பர்க் அதான் பெரிய ஸ்டார்ட்.
ஆ, நூறன் பேர்க்கா.
அதுக்குள்ளேருந்து ஐம்பது கிலோமீட்டர் தான்.
ஆ
சாப்பாடெல்லாம் போட்டுட்டு பார்ப்போமே, கையுழையுது.
ஓ சரி, இப்படி பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து சரியான மாதிரி கையுளஞ்சு போச்சு சாப்பாடு. ஏன்டா கணக்க கறி தானே. அப்போ அதனால நாங்கள் நிப்பாட்டி தான் திருப்பி எடுக்க வேண்டி வந்துச்சு.
அப்படி இல்லை, ஒரு சொட்டு பேரம் தூக்கல என்னால். அதான்
ஓ அதுதான். இல்லை இல்லை, அம்மா இனிமேல் கொஞ்சம் சிக்கல் இல்லை. சரியோ, அப்போ நாங்கள் சாப்பிடுவோம் சரியான மாதிரிக்கு. பாவனாக்கு பசி
ஏ ஏ ஏ எனக்கு பசி இல்லை செல்வம்,
நம்பியல் பாவனாக்கு பசிக்குது இல்லையோ, உங்களை தானே அப்போ முதல் பசிக்குது வடக்கண்டு.
இல்லை, அவரை பார்க்கவே தெரியும், அவரை பார்க்க தெரியும் சாப்பிட்றது அப்படியா இருக்கும்.
என்ன சாட்டி அவர் தானே.
அதான் சொல்கிறேன், பாவனாக்கு பசி, நாங்கள் சாப்பிடுவோம் போல.
என்ன சாட்டி தான் அவசரப்படுறேன் இருக்க தான்
உண்மையாக காலம்பு சாப்பாடு எங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா தேடின சத்துணவு, சத்துணவு சோறு.
இப்படி இருந்தா எல்லாருக்கும் உடம்பு வச்சிரும். ஒரு நாள் காலம் இல்லை சோறு சாப்பிட.
காலமே இல்லை தானே, எப்படி பார்த்தாலும் இப்போ பதினொன்றே ஆச்சு.
அப்படி ஆனால் அங்கே வெளிநாட்டில் அந்த டைமுக்கு இந்த ஒரு டைமுக்கு சாப்பிடுங்க வேலைக்கு.
அவசரம் அவசரம் சாப்பாடு தேடினா உப்பு வளப்படியோ தெரியலை.
உப்பு கூடி குறைஞ்சால் குறைணைக்கு அப்புறம்
அங்கே வேலைன்னு சொன்னால் அவசரம் அந்தரம் அப்படித்தான்
சம்பல்களுக்கு உப்புகள் என்ன தெரியா?
ஆ ரைட் டைம் தானே.
முந்தி பிந்து சில வேலை.
ஆ ரைட்.
கறிகள் எல்லாம் ஓகே.
ம்
என்ன பாவண்ணா கறியல் சம்பல் உப்புகள்
ம்
ம் ஒன்றும் பக்கப்படக்கூடாது, வடிவாக சாப்பிடணுமா?
என்ன மாதிரியோ தெரியா? இல்லை உப்புகள் கூடினா சொல்லுங்க, இதெல்லாம் உப்பு கூடிட்டு நான் இதை சாப்பிட மாட்டேன்.
இல்லை இல்லை இப்போ கூட இல்லை ஒன்றும் நல்லா இருக்கும்.
சாப்பாடு ஓகே வேணாம், அளவாக கிடக்கு.
ம்
ம்
நாங்கள் இப்போ உப்பு குறைச்சி தான் சாப்பிட்றது ப்ரெஷர்களுக்காண்டி.
ம் ம்
ம் அப்போ அதையே பிள்ளைகளுக்கும் அப்படியே பழக்கிட்டோம்.
பழக்கிட்டீங்க.
ஆ
அது நல்லம் தானே.
ம்
அப்படியே அம்மா அங்கேயும் பெருத்தாடுறாக்கிட்டான்.
பிறகு உப்பு கூட.
அப்படி இல்லை, எல்லாமே அளவாக இருந்தால் எல்லாத்துக்கும் நல்லது. தயிர்கள் தயிர்கள் விட்டு சாப்பிடு சாப்பிடுங்கோ.
ஆ மிளகறி தயிர் தான் நல்லம்மா வா நல்லா இருக்குமா.
ஓ ஓ
அப்படியே பாவனா காட்டி அத்தான் பெயில என்னன்றான்.
ஓ உங்களுக்காண்டி தான் நின்றது.
உங்களை முக்கா பார்க்கத்தான் பண்ணுவேன்.
நான் ஜெயராமன் தான் சொன்னேன் தான் எனக்காக நின்றேன்னு சொல்லி நீங்களும் எனக்காக.
ஓ உண்மையா ரெண்டு பேரும் மேலே போகிறது தானே கூடுதலா.
போ ஃபோன் வந்தோன்னு இருக்கு, போனால் வந்து அது
ஆ ஆ அவன் என்ன சாப்பிட்டு போகணும் அப்படி.
ஓமாம், இவர் போகணும், இவர் போக மாட்டேன்.
ஆ ஆ
இப்போ டைம் இனி போயிடாது, நேரம் தவறு.
நேரம் தவறிட்டு பன்னெண்டு மணி தானா சரி லீவு.
நேரம் தவறிட்டு சாரி அப்போ சாரி வந்துட்டோம்.
என்ன சாரி அக்கா தான் கொஞ்சம் தெரியாது.
கொஞ்சம் மனதுக்கு வேலைக்கு போயில்லையே.
சரி அவனுக்கு சந்தோஷம் தெரியுமா தெரியாது.
முளை
என்ன ஐயா
முளை ம்
அப்புறம் மட்டும் கோவேன்
வேணாம்.
கறிகள் ஏதோ சொல்லுது போலாங்கிறாக்கு செல்ல ஒன்று வாய்க்கால் ஒன்று மாதிரியே இல்லை.
சரி உண்மையா கறி
சரி
இல்லை இல்லை
கறி வரல நல்லாக்கி. ஆனால் அப்பளத்தை பார்த்து பயந்து ஒன்று என்ன
ஆமாம்
அது
ஆ நல்லா இருக்கு.
விளக்கமா.
ஒன்று தான் அப்படி மற்ற எல்லாம் குறைவில்லை.
ஆனால் இல்லை இல்லை கொஞ்சம் முறினோட கொஞ்சம் ருசியாக இருக்கு நல்லா முறி.
எனக்கு நல்லா முருகினா தான் விருப்பம்.
ம் ம்
அந்த வெள்ளையாக இருக்கிறத விட கொஞ்சம் முருகினா தான் எனக்கு விருப்பம்.
ஆ முருகினாதான் டேஸ்ட்டு கூட.
காற்று மேலே எங்கே வரீங்க?
ம்
காற்று மேலே ஆட போகிறேன் முன்னுக்கு காற்று மேலே ஆடுங்க இல்லை.
காற்று மேலே எங்கே வரீங்க? காற்று மேலே ஆளுக்கு பேர் காற்று மேலே வச்சு கிடக்கு.
இப்படியெல்லாம் மாவனையோட சாப்பிட சந்தோஷமாக இருக்கு.
இப்படி ஒரு உறவு எங்களுக்கு
அப்போ என்ன
குறைவு குறைவு.
இருக்குது. இப்படி வந்து இருந்து வீடியோக்கெல்லாம் வரையலை தானே.
ஆ
இவர் தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறாரு என்ன
ம்
ம்
வீடியோக்கு. ஆ ராஜி அக்கா முதலாவது ரெண்டாவது
ஆ வீடியோ கண்டு இல்லை தானே?
வீடியோ தான் ராஜி அக்கா.
ஆ ராஜ்ய காண பார்த்தி மறந்து போனான் கடவுளே.
ஓ
அப்பா
ராஜ்யகாந்த் வந்த
ஆ அதான்
பாசால் குறைனேங்க பரவாயில்ல.
அதானே இப்போ என்னடா எங்களை இல்லைன்னா பார்த்தவே என்ன பின்ன
அங்கே ஆ
ஓ
சுவிஸ்ல இருந்து வந்து வா காட்டினா என்ன இதில் போய் சொல்றதுன்ற வந்துடுமே.
ஆ இருக்கா கிளிநொச்சியில் போய் சாப்பிட்றாங்க. அவன் என்ன ஃபங்க்ஷனுக்கு இருக்கா சாப்பிட்னாங்க ராஜியா காவட்டு.
ரெண்டாவது உறவுண்டா நீங்கள்லாம்
ம்
அப்படியே மூன்றாவது நாலாவது ரெண்டாவது வந்தால் அப்படியே நம்பர் மாதிரி
சந்தோஷமா இருக்கும். நம்பரின் படி நம்பரின் படி போட்டு கொண்டிருக்கலாம்.
நம்பர் மணிகள் வைங்கோ.
டாப்பு
வருவினம் வருவினம் உங்கள்கிட்ட இப்படி உங்களுடைய அன்புக்காக வருவினம் கரெக்டா.
அதான் அதான்.
லண்டனில் இருக்கிற வசந்த நாடு என் கைக்கு என்ன வெறும் கோவிக்க போகிறேன். ஆளுன்னு சொன்ன வந்தால் ரோஞ்சா நான் தான்.
வந்தால் இதை விட இன்னும் ஒரு நாலு மடங்கு கறி கூட சமைச்சு கொடுப்போம்.
இப்போ பாவனைக்கெல்லாம் சிக்கன் கொடுத்துப்பா மிரக்கிறேன் அப்படி. அப்போ இந்த உறவால் யோசிப்பேன் பெருசா இல்லை.
அதுதான் இல்லாட்டா இப்போ இன்னும் பேச
அதான்
ஆமா, சம்பல் போட்டுடுங்க. சம்பா வேணாம்.
இப்போ தம்பி நினைப்பேன் வீடியோ எடுத்துக்கொண்டு வேலைக்கு சாப்பிட்டு முடிஞ்சால் நானும் ஒரு பிடி ஒன்று பிடிக்கலான்டா வீடியோ எடுக்க விட்டாங்களே.
அதான்.
நான் மனசுக்கே பேசுறீங்களோ?
ஆனால் சரி அம்மன் பேசுறதா தெரியா? அதான் சரியா.
பேசுனா
ஆ பாவனா நண்பு காடு எனக்கு பசிக்கவே இல்லை.
அதுக்கும்
பாவனா காடு தான் நான் சாப்பிட்றேன்.
அத்தை
பாவனாக்கு பசிச்சோ பசிக்கல உங்களுக்கு தான் பசி.
அவர்கிட்ட தட்டை பார்த்தா தெரியும். பசிச்சா
இல்லை அப்படி இல்லை இல்லை அப்படி ஒன்று இல்லை, அவர் பிள்ளை நினைக்க கூடுமில்லோ,
அதானே.
அதால
அதான் டக்குன்னு சாப்பிட்றேன்.
இங்க இன்னொரு ஆளு தட்டுல தெரியுது.
ஆனால் பசிக்க பசிக்கல பசிக்க உண்டு நல்ல காட்டு தான் காட்டுறீங்க.
ஆமா. கோப்பைக்கு சோறே இல்லை.
சரி சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க, இந்தாங்க போட்டு கொடுங்க. அவாக்கு முதல்ல இருக்கு
அம்மு மனது
பாவனை ஜாடி ஜாடியா.
ம்
அம்மு மனசு கணக்கும் நானும் இதுக்கு பார்க்க சாப்பிட்டுக்கலாம். எத்தனை கறியப்பா, ஒரு கறியோ ரெண்டு கறியோ
இல்லையே
அதான்.
கூடுறது
ம்
இங்கே வேறு நம்மள விளையாட்டு எல்லாம் உங்களுக்காண்டி தான். பாவனா உங்கள்கிட்ட சந்தோஷம் காங்க.
வேண்டாம் வேண்டாம்னு சொல்ல மாட்டீங்களாமே.
என்ன உங்களுக்கு அடுத்து நீங்க சாப்பிட்றீங்க.
பாவனா உங்கள்கிட்ட சந்தோஷத்துக்காக சாப்பிட்றேன்.
ஓ எனக்கு
இல்லாட்டி சாப்பிடுறேன். இப்ப நீங்க கேட்டாங்கன்னா ரெண்டாம் சாப்பிடுறேன்.
இல்லை மனசுக்கா இப்போ நான் வடிவா வேண்டி சாப்பிட்டா அவ அவளா மனம் குளிரும் பாவனாக்கு.
அது ஜெயராம் சொன்ன மாதிரி இல்லாட்டி துப்புரவா சாப்பிட மாட்டேன்.
மற்றது எப்படி பாவனா அங்கே இடம் கொஞ்சம் கிட்ட என்ன எத்தனை மணி ஆச்சுண்டா பாவனாக்கும் என்ன செய்கிற? இப்போ srilanka இலங்கை நிற்கிறோடைய ஒரு கூழ் வந்தோடி கிட விட்டாக்கிற தண்ணி கொடுங்க பாவனா.
ம்
இங்கே இருக்கு.
பாவனா தண்ணி கொடுங்க.
இல்லை இருக்கட்டும் மேடம்.
ஆ
என்ன எங்கண்ட வீடியோக்காண்டி தான் மரக்கறி காய்ச்சுறதுண்டு இல்லை.
நான் தண்ணி
இப்போ நீங்கள் மரக்கறி என்று சொன்னோடனே நாங்கள் மினக்கட்டு
ஓ ஓ ஓ
பாவனை கோயில் அவன் திருவிழா.
இல்லை, நாங்கள் பொதுவிலேயே வெள்ளியண்டாலே அந்த ஒரு கறி ரெண்டு ரெண்டு அப்படியே நிறைய நிற்காதான் காய்ச்சுறது.
பாவனா நீங்கள் ஏதோ சொன்னாங்க பிறகு காலம் மரக்கடை போனான் போன்றது எட்டு காலுக்கு போனான்.
ஓ ஓ போத்தானே. ஓ
அம்மா ஏழரைக்கு ஒழுப்பிட்டா. கொஞ்சம் உண்டே கொஞ்சம் ஒழுமையாக கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
இல்லை, பத்து மணிக்கு சாப்பாடு கொடுக்க சொன்னவன். அப்போ எட்டு மணி வரை நித்திரமே எத்தனை மணி சமைக்கிறது? அப்போ ஒன்பது மணி ஆச்சு இவர் கொண்டு வர.
ஓ ஆ
ஒன்பதரை பிறகு வச்சு இப்போ இந்த இவ்வளோ மிளகறியை சமைச்சு
அதான் நான் பத்து மணிக்கு கொண்டு சொன்னால் அவர் பத்தரை கொண்டு சொன்னார். வேலை நான் வேலை வந்து கதைச்சிட்டு இருந்துட்டு போகும் சும்மாண்டு தான் நினைச்சேன். சாப்பாடு வேண்டாம்னு தான் சொன்னேன்.
ம்
அல்லது எங்களுக்கு தெரியாத ஆக்களா நினைக்கிறோம்.
அரை ஏசி நம்மளோட
ஏசுனா
அதான் உங்களுக்கு எங்களுக்கு தெரியாத ஆக்களா யாரோ நினைக்கிறேன்.
ஆ காணும்
அது சாப்பிட்டு பாப்பா,
அப்புறம் சாப்பிடுவோம். ஓ
வேணாங்க போங்க.
சாப்பிட்டு பாப்பா. சரி ஓகே. பார்த்தீங்கன்னா அம்மா கண்ட சாப்பாடு எப்படி இருந்தது பாவண்ணா?
சாப்பாடு சொல்லி வேலையில் நல்ல டேஸ்ட்டு, நல்ல சுவையாக இருந்தது.
சொல்லி வேலை இல்லை. என்ன கறி உங்களுக்கு பிடிச்ச கறி அம்மா சமைச்சதில்?
எனக்கு அந்த கறி குழம்பு, அந்த கறி
பைத்தங்காய்
உருளைக்கிழங்கு.
அது நல்லா
உருளைக்கிழங்கு கறி மிளகாய்
அதே பிடிச்சிருக்கு.
அது நல்லா இருந்தது.
அப்போ கொஞ்சம் கட்டி கொடுத்து விடுங்க கொண்டு வந்து.
மற்றது வடகம் எனக்கு விருப்பம், வேப்பம்பு வடகம்
ஆ பார்த்தீங்க வடை.
வடை ஒரு அஞ்சு வரட்டும் பாவனா.
எல்லாம் மொத்தத்தில் எல்லாமே நல்லா இருந்தது.
ஆ வடை
அதில் இந்த குழம்பு கறி எனக்கு விருப்பம், அது நல்லா டேஸ்ட்டு.
ஆ ஆ இல்லை உண்மையிலே இன்றைக்கு கொஞ்சம் நல்லா தான் கிடந்த சாப்பாடு. இல்லைண்டா தங் இல்லைண்டா இல்லைண்டா போல் சாப்பிட மாட்டார்.
மற்றது கூடுதல் தானே.
ரெண்டு பிளேட்டால் சாப்பிட்டு இன்றைக்கு.
நீங்கள் மூன்று
ஆ நான் பொய் பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும்.
ஆரைக்காண்டி பாவனைக்காண்டி தானே சாப்பிடுவார்.
எத்தனை நீங்க சாப்பிடுவோம்? உண்மையை சொல்லுங்க.
அது எனக்கு தெரியுமே சாப்பிட்டு எனக்கு.
இல்லை, அதுவும் அவர் அவர் குறைநிப்பாருன்னா அந்த ரெண்டு நேரம் சாப்பிடுறார்.
பாவன்னா குறை பரண்டாக்காண்டு தான் ரெண்டு நேரம் நான் போயிட்டு சாப்பிட்டேன்.
இல்லாட்டி எனக்கு பசி இல்லை, நான் காத்தான் சாப்பிட்டேன்.
ஓ சாப்பிட்ற கொஞ்சம் குறைவு சாப்பாடு பகுதியும்.
அந்த சந்தோஷத்துல என்னன்னா அண்ணா அவர் அந்த சந்தோஷத்துல எங்களோட இருந்து பயந்து சாப்பிடுறாரு.
ஓ
அதான் வாகம் பசிச்சது.
ஆமாம் பார்த்தீங்க, உங்களை சந்தோஷத்துக்காண்டி ரெண்டு கோப்பை சாப்பிடும்.
உண்மையில் மற்ற நான் இன்னொரு விஷயம் கேட்கணும். ஜெர்மன் எப்படி பாவனா? நல்ல சூப்பரான இடமா?
ஓ ஜெர்மன் நல்ல சூப்பரான இடம் தான்.
நல்ல இடமா?
ஆனால் எங்களோட ஊர் மாதிரி வராதானே, அங்கே எல்லா வசதியும் இருக்கும்.
இலங்கை
இங்கே அந்த உறவுகள சந்தோஷம் கொஞ்சம் இல்லை, உள்ளானே சந்தோஷம் இல்லை.
இங்கத்தான் சந்தோஷம், அங்கே கொஞ்சம் குறைவேன ஃபுல்லாகவே. அப்போ விருப்பம் இல்லாத நிற்கிறீங்களப்பாங்க.
இப்போ என்ன பிள்ளைகளுக்காக கட்டாயத்தின் பேரில் முதல் குடும்ப சூழ்நிலையால் தான் போனது. விரும்பி அங்கே இருக்கணும்னு போயில்லை தான்
ஆனால் கூடுதலாக ஒவ்வொரு உறவுகளும் அப்படிதான் சொல்லிங்க. அந்த வெளிநாடை பொறுத்தளவில் தங்களுக்கு அப்படி சந்தோஷம் இல்லை, இங்கே தானே சந்தோஷம் இருக்குன்னு சொல்லி.
இல்லை இல்லை. அங்கே என்ன ஒருத்தரோட காண்றது வாரதும் வேலையும் வீடும்
அதுதானே அது
ம்
வாரது வேல் சாப்பிட்றது.
வந்து அந்த ரூம் தானே தங்களுக்கு வீடு.
சில வழியாக ஒருத்தர் ஒருத்தர் காண மாட்டோம்.
காண இல்லாத கட்டணம்.
அப்படித்தான்.
பாவனாக்கு மட்டும் எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு ரெண்டு பேர்.
ரெண்டு பிள்ளைகள்.
ம் ம் ஒரு மகளும் ஒரு மகனும் இருக்கு.
வீட்டுக்கார அப்போ அடுத்த முறை வாங்க, வீடு எல்லாம் குடும்பமாக வந்தீங்கன்னா சந்தோஷம். இங்கே போகலாம், பீச்சு வழங்கிங்கன்னு போகலாம்.
ஓ ஓ
அதான் இப்படி உறவுகள் வந்து கிடைக்கிறது.
ம் அப்போ இந்த முறை உங்களுக்கு அப்போ சில வண்டி இல்லை, குறைவு தனியாக வந்தபடியா என்ன?
இல்லை, நான் எங்களோட சொந்த ச சகோதரங்கள் எல்லாரும் இங்கே தானே. சகோதரன் சகோதரன் பிள்ளைகள் அவியலோட போனாங்க கோயில்கள்.
ஆ
அங்கே இந்த முறை பீச்சுக்கு போயில, போன முறை பீ மகனம் வந்தபடியாக பீச்சுக்கெல்லாம் பஸ் பிடிச்சி போனாங்க. இப்போ நயினாதீவு மரத நல்லூர் அதுக்கெல்லாம் எல்லாரும் பஸ் பிடிச்சி தான் போனாங்க.
அப்போ சந்தோஷமா சோரங்களோட என்ஜாய் பண்ணியாச்சு.
ஓ ஓ சந்தோஷம்.
அப்போ இந்த முறை வந்து கோயிலில் தான் கூட போயிருக்கிறீங்க.
அதுக்காகத்தான் நீ வந்தேன். கோயில் தான், கோயில் சீசன் தானே, அப்போ கோயில்.
கோயில் தானே முக்கியம். தேவை.
சொல்லுங்க போகணும் உங்களை வருங்கால கதையில்.
அது கோயிலுக்கு கோயிலுக்கு போனாதான் கூடன்னு சொன்னேன்.
வா என்ன கரைச்சல கிடக்கு.
ஓ
ஆனால் அந்த இந்த முறை போயிருந்தா சரி கதை. நாங்கள் எல்லாம் சின்ன பிள்ளையெல்லாம் கொண்டு போயிடல, அவ்வளோ நெருக்கடி தானே.
ஓ சரியான சார்.
நல்ல
அது
நல்லூர் இல்லை இன்றி அப்போ மண் போட்டால் மண் விழாது, அப் அவ்வளோ க்ரௌட்.
கிட்ட போயில
ஏன் நேற்று போய் தேர் எடுத்தவ?
சார்
அதான் உடம்பு அலுப்பாக்கல அடிச்சு போட்டாங்க.
ஆ அவ்வளோக்கு நெறிப்பட்டிருக்கிறார். அது உடம்பு இதாக இருக்கும்.
ஓ தேர் பிடிச்சு
நல்லது.
இல்லை,
அதான் என்னோட போனவ அதான் என்ன மாதிரி வந்து சேர்ந்தீங்கன்னு தெரியல. அவ்வளோத்துக்கு அங்கே பார்த்தேன் நான்.
காலையில் வேலைக்கே போகணும், நம்ம ஆறு மணிக்கெல்லாம் அங்கே நிற்கிறோம். சரி.
போன போன வருஷம் அப்படித்தான் சன்னதி போனேன். இன்றி அப்போ இன்னும் நடுவுக போயிட்டு நான் சன்னதிக்கல போய் மூச்சொன்றும் எனக்கு வரையில, மூச்சு கூட அதோ அதுக்குள்ளே ஆழவங்க உள்ள சண்டை அப்புறம் எல்லாம் ஓட ஒழுக்கிட்டு நாங்கள் போய் கச்சாங்கடைக்கான போய் போந்தது.
சன்னதியும் அப்படித்தான் மூச்சு விடையில்லாத அளவு தான் இருக்கும்.
ஓ அது உண்மையில அதுக்கு தவறுபட்டு விழுந்தா சரிதான் கதை.
சரியா உலோக்கு போட்டு வந்து
எல்லாம் ஒன்றுக்கு மேலே ஒன்று உழக்கப்பட்டு கொண்டு போடுங்க.
ஆனால் நல்லூரில் நேற்று ரெண்டு மூணு பேருக்கிட்ட மயங்கி போட்டேன். ஆக்கள் நெரு நெருக்கம்.
மயங்கினது நான் நேராக பார்த்தேன். நான் மயக்கி நான் கொளுத்தி கொண்டு போடுறதுல பார்த்தேன்
இல்லை மயக்கம் வரும் கட்டாயம்.
ஆனா சன்னதியில
ரெண்டாவது அந்த ஒரு
ஆம்புலன்ஸில்.
ச
ஒரு தொ துளி இடைவெளியும் வராதான். அப்படி சனமே இருக்கும்.
ஐயோ அப்போ நெருக்கம் நல்லூரில்
ஆனா சன்னதியில இந்த முறை
என்னப்பா வல்ற கோயில்ல சனம் இருக்கும், ஆனா அந்த அப்படியே நெருக்கடி இருக்காது.
இல்லை, நல்லூரில் கூட
ஓ பல்ற கோயிலில் கொஞ்சம் க்ரௌட்டாக இருந்தாலும் நெருக்கடி கொஞ்சம் குறைவு.
ஓ ஓ
ஆனா இந்த முறை சன்னதியிலேயும் கிரௌட் இல்ல பெருசா வந்து அவ்வளோ ஒன்றும் இல்லை.
இல்லை பெருசா பாவம் கேட்டு கதைக்கணும் இருக்கா என்னத்துக்காண்டி ஆக்கள் வெளியிலே.
அது
நான் போ போன வாடி அதில் இறங்கி நம்பராது எங்க உண்டு.
அப்போ பாவம்னா இப்போ எங்கள்ட வீடியோ பார்க்குற உறவுகளுக்கிட்ட எதுவும் பகிர்ந்து கொள்கிற மாதிரி எதுவும் சில விஷயங்கள் சும்மா எதுவும் கதைக்கிற மாதிரி வீடியோக்கள் பார்த்து கொண்டு இருப்பேன். ஆ ஜெர்மனில் வந்து பாவம்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஆக்களுக்கெல்லாம் தெரியாத ஆக்கள் இருக்கலாம் வேணும்.
ஓ ஓ
அவைக்கெல்லாம் நீங்கள் எங்களை பற்றி என்ன சொல்ல விரும்புறீங்க சொல்லுங்க.
இவைகளுக்கு உங்களோட ஆதரவை கொடுங்க. உங்கள் அன்பான உறவுகள்
ம் கட்டாயம் கட்டாயம்
அடிக்கடி டெலிஃபோன் பேர் என்னோடையும் கதைக்கிறவர் நானும் எடுக்கிறேன்னா அதே மாதிரி நீங்களும் வேலை இதுக்கு ஆதரவு கொடுத்து வார நேரம் வந்து சந்தோஷமாக என்ன போல் இவரோட ஒன்றாக இருந்தால் வைக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும்.
எங்களுக்கும் ஒரு சந்தோஷம் உண்மையில்.
என்ன எவ்வளோ சந்தோஷம் என்ன
உண்மையில இந்த யூடியூப் யூடியூப் கொண்டாலும் தெரியும் எல்லாருமே.
எனக்கு ஓ எனக்கே இன்றைக்கு சந்தோஷம். ரெண்டு பேர் வேலைக்கே போகாமல் எனக்காக நின்றுருக்கேன். அவ எவ்வளோ அன்பு வச்சிருக்கிறேன் என்ன தெரியாது. இன்றைக்கு தான் முதல் முதல் கலந்துக்கணும் இவரோட கதைச்சிருக்கோம். ஒருக்கா வீடியோ கொண்டு இவரோட கதைச்சோன்னா மற்ற எல்லாரையும் தெரியும் பார்க்க இல்லை
எங்களுக்கும் எவ்வளோ சந்தோஷம் நேர கண்டது.
மற்றது மற்றது நான் பாவம்னா வரப்போறான்னு போயிட்ட சொன்னதான் தாமதம்.
பார்க்க இல்லை.
உடனே அத்தான் வேலை லீவு. தாங்கள் ஒருக்கா தாங்களும் ஒருக்கா ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கும் தானே, வந்தால் ஒரு
அதுதான் பின்ன சந்தோஷம்.
அதுதான் நான்
சந்தோஷமாக கதைக்கணும் பழகணும்ன்ற ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கும்.
மற்றது
அதுதான் எனக்கும் வேண்டாம் ஒரு நாளும்.
நான் முன்ன முன்னா அவங்கள வீட்டை வருவேன்
ஒரு உறவா வருதல்ல.
மற்றது ஒரு முன்ன முன்ன ஒரு வெளிநாட்டு உறவு வாரர்.
உறவு. அதுதான்
ஆ
அது என்ன மாதிரி இருந்தாலும் நாங்கள் எங்க அன்பை கொடுத்து பிழப்போம்.
அதான் நான் முன்பின்பு எங்களோட ஒருத்தரோடையும் கதைக்க இல்லை. கதைச்சா அப்படி என்றாலும் பரவாயில்ல, லீவ் எடுத்து நிற்கிறோம்.
சொல்லலாம்.
அதுதான்.
தெரியாதவர்களுக்காக அவ்வளோ அன்போடு எனக்காக காத்திருக்கிறீங்களோ அதே மாதிரி உங்களையும் அன்போடு வரவேற்பினோம்.
அதான்
அதுக்கு ஆதரவு கொடுத்து வந்து போகிறது நல்லது.
மற்றது ம்
இல்லை எனக்கு உறவுகள் எல்லாம் இங்கே தான். இப்போ சகோதரங்கள் சகோதரங்கள் ஒரு தரம் வெளிநாட்டில் நாங்கள் எட்டு பேர் எல்லாருமே இங்கே தான் இருக்கிறோம். அப்போ அதுக்காக தான் நாங்கள் எட்டு மொத்தம்.
நீங்கள் மட்டும்தான் நாங்கள் அதான் மட்டும்தான் வெளிநாட்டுல
நான் மட்டும்தான் வெளிநாட்டில் இருக்கணும்.
ஆ இங்கே
ஏழு பேரும் இங்கே இருக்கீங்க.
ஓ ஓ வெளியில் இப்போ ரெண்டு பேர் இல்லை, மூத்த அக்காவும் ஒரு அக்காவும் இல்லை.
ஆ
எத்தனை வருஷம் போனீங்கன்னு சொன்னீங்க?
ஆ முப்பத்தி ரெண்டு வருஷம் நான் போய் தொண்ணூற்றி ரெண்டில்
முப்பத்தி
முப்பத்தி ரெண்டு வருஷம் மண்டேக்க இப்போ அரைவாசி வாழ்க்கை அங்கே தானே
போனேன்.
அப்படியா?
ஜெர்மனியில்.
அரைவாசி போட்டு அங்கே
அது அரைவாசி வாழ்க்கை அங்கே, எங்களுக்கு அரைவாசி வாழ்க்கை இங்கே பாருங்க, இங்கே இப்படியே இங்கேயே போகுது.
இங்கே கொஞ்சம் என்ன இங்கே கஷ்டமென்றாலும் சந்தோஷம் மகிழ்ச்சி இருக்குது.
சந்தோஷம்.
உண்மை
உறவுகளோட வந்து எல்லாம் அங்கேயும் அந்த சந்தோஷத்தை நினைச்சும் பார்க்கல.
ஒரு வேலை மட்டும்
ம மனுஷன் மனுஷன் வாழ்கிறதே சந்தோஷத்துக்காண்டி தானே.
எல்லாம் இருக்கும், உணவு உடை உறவு அடிப்படை வசதிகள் எல்லாம் இருக்கும். உணவு உடை உறவுகள்னு சொல்லி எந்த குறையும் இல்லை. ஆனால் சந்தோஷம் மட்டும் இல்லை.
சந்தோஷம் இல்லை.
அதுதான்.
சரி, ஏதோ அப்படி போனபடியா சகோதரங்களையும் இருந்திருந்துட்டு வந்து நீங்கள் பார்த்துட்டு
அதான்.
ஓ நான் போனால் போனபடியே தான் எங்களோட சொந்தங்கள் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கு.
போகக்கூடிய சந்தோஷம் இருக்குத்தானே. கொஞ்சம் நல்ல மாதிரி இருக்கு.
நம்மளோட கவிகளுக்கு ஹெல்ப் உதவி செய்யும்.
காரணம் நான் ஒரு ஆள் வெளிநாட்டில் நின்றால் தான் ஓரளவுக்குனாலும் வேலை கொஞ்சம் தூக்கி விடலாம் மேலே, இல்லாட்டா கஷ்டம்.
ஓ ஓ இல்லாதாக்களுக்கு
இல்லைன்னா கீழான இருக்கு.
ஓ பாவனா என்னண்டா நான் கேட்க மறந்துன்னு ஒரு சும்மா எனக்காண்டு சந்தோஷத்துக்கு ஒரு பாட்டுன்னு படிக்க மாட்டேங்கிட்டா காலத்து பாட்டு
பாட்டு பழைய பாட்டுகள் தான். நான் என்ன இது என்ன அந்த இது சரியான மட்டும் வராது என்ன
இல்லை பழைய பாட்டில் இதை நான் உண்டு சந்தோஷத்துக்கு.
அது
இல்லை இல்லை அது அது பரவாயில்லை,
வசனம்.
பரவாயில்லை, அது பரவாயில்லை.
நான் நீட்டாக நீட்டாக எடிட் பண்ணி தானே போடுவேன்.
எങ്ങനെ சந்தோஷத்துக்கு
நீங்களே ஜோசிப்பியர் வீடியோவுக்கு என்ன நான் படிச்சு நான் அப்படி என்ன மாதிரி.
இல்ல உங்களை போடுவோம் நம்ம சந்தோஷமா இருப்போம் அப்படி.
கூடுதலாக எனக்கு சோக பாட்டுகள் தான் விருப்பம்.
ஸோ இல்லை
சரி, அது பரவாயில்லை.
ஆனால் அது நின்று அது இதுலேயே நின்று
அது பரவாயில்லை, அது பரவாயில்லை, எதுண்டாலும்.
எதாண்டாலும் ஒரு கொஞ்சம்
ம் இதோ உங்கள் கரவசம்.
எங்களுடைய சந்தோஷத்துக்காக
ரைட்.
மயக்கமா கலக்கமா
இந்தியாவுக்கு எனக்கு இப்போ மயக்கம் வந்துடுச்சு.
சரி, பாட்டு படிக்க
பாட்டு கேட்க குழப்பாதீங்க.
சரி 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 ஓகே ஓகே.
குழப்ப கூட உண்மையா நல்லா இருக்கு படி.
மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா, வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும்.
வாழ்க்கையில் நடக்க
வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை. நமக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து அமைதி காண். மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா.
ஒரே
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு சார்,
இவ்வளோ இவ்வளோ இப்படி படிக்கிறீர்கள், இதுக்கு மிஞ்சி
சூப்பர்.
சூப்பரா இருக்கு.
இப்படி படிக்கிறீங்க, இதுக்கு
வேறு குரல் வேணுமே.
அதுதானே
மிஞ்சி என்ன குரல் சரியில்லை.
எனக்கு அந்த அந்த வரி விருப்பம் என்ன, நமக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து அமைதி
அதான் அந்த அதான்
பாட்டு தானே
வாழ்க்கையில சுகம் இருக்குதான்.
சோகம் இருக்கு, எல்லாம் எல்லாமே இருக்கு.
ஆனால் எங்களுக்கு கீழே எவ்வளோ பேர் இருக்குது, மேலே உள்ள ஆக்களை நினைக்க கூட கீழே எவ்வளோ பேர் இருக்கணும் தான் நினைக்கும்.
எல்லாமே அது அவ்வளவு கீழே இருக்கிற நினைப்பு உண்மை நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
இந்த அர்த்தமான பாட்டு.
இல்லை எனக்கு தெரியும்,
ஓ அப்படியான பழைய காலத்து பாட்டுகள் பாடம் பாடம் சுகமே இருக்கும், கேட்கலாம், இந்த
உங்களோட குரலுமே
அது
கருத்துகள் இருக்கும்.
நல்லா இருக்கு.
அதான் நான் அதான் நான் பாவனா சொன்னேன், நான் இடைக்காலத்து பாட்டனாலும் உண்டு படையுங்க உண்டு.
அது உங்களோட குரலும் நல்லா
அதான்.
சரி, அந்த வகையில் சந்தோஷம். வீடியோ வந்து பாவம் நான் வாங்க முடிச்சு கொள்வோம். என்ன என்ன
ஓ சந்தோஷம். நான் எனக்காக இவ்வளோ செய்து இவ்வளோ நேரம் காத்திருந்து எல்லாம் செய்ததுக்கு என்ன சொல்கிற அளவுக்கு நாங்கள் அந்த வெளிப்படுத்த முடியாத நிலையில் இருக்கிறேன். அப்படியே தொடர்ந்து உங்களோட அன்போடு இருப்பேன். நீங்களும் அப்படியே இருங்க. நான் வார நேரம் கண்டிப்பாக வருவேன்.
கடைசி மட்டும் எங்கண்ட அன்பு குறையாது கண்டிப்பாக.
அதான்.
அப்படியும் வருவேன்.
எப்போ
வரணும், கண்டிப்பா வரணும் நீங்க வந்த.
சந்தோஷமா வரணும், குடும்பமா வந்தாலும் என்ன சந்தோஷம்.
இனி வராம வருவேன் கண்டிப்பாக.
அதான்.
அதான் பழைய ஐட்டம் பழைய ஐட்டம் பையனு சொன்னா தான் சொல்லணும்.
பழகிக்க.
உங்கள் அன்பு குறைஞ்சா எங்கிட்ட ஓடிவான்.
ஓ, அதான்.
சரி சரி, ஒரு வகையில் பார்க்குற உறவுகள் நாங்களும் சந்தோஷமாக இருக்கிறோம், நீங்களும் சந்தோஷமாக இருக்கிறீங்கன்ற நம்புகிறோம். இதோட அங்கே இந்த வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம்.
முடிச்சு
பாகவண்ணாக்கும் ஒரு மிக்க மனமார்ந்த ஒரு நன்றிகளை சொல்லுவோம்.
நன்றி.
என்ன
எனக்கு
இல்ல இல்ல நன்றி சொல்லணும்.
சந்தோஷமாக வந்து
உங்களை எல்லாருக்கும் தான் நன்றி. இவ்வளோ தூரம் என்ன வேற சொல்லி.
இல்ல இல்ல வந்த வந்து எங்களையும் சந்தோஷப்படுத்தி எங்களுக்காக ஒரு பாடல் பாடி வந்து எல்லாமே எங்களை ஒரு மகிழ்விச்சதுக்காக ரொம்ப
அதான் நீங்க வந்த.
சரி, அப்போ இதுன்ற கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி.
கமெண்ட் பண்ணுற கொஞ்சம் குறைவாக இருக்குது. அதான் நான் டக்குனு நேற்று அம்மு கொஞ்சம் குழம்பிட்டேனே புற அம்மு என்ன
ஓ குழம்பு கொமெண்ட் பண்ணாடி.
அப்போ கொஞ்சம் அம்முவை பற்றி கொஞ்சம் கமெண்ட் ரெண்டு எழுதி விட்டா சரி.
மற்ற இவன் மேக்கப்பையும் ஒரு கால் எழுதி விடுங்க. என்னுடைய
அம்மு
அம்மா பாத்தீங்க
இன்னைக்கு அண்ணா சொல்லல, நான் சொல்லி இருக்கிறேன்.
ஆ
ஏந்தியா?
ஒவ்வொரு முறை வருதானே சொல்லுறவ.
தங்கச்சி இந்த மேக்கப் ஒருக்கா எழுதி விடுங்க.
ஓ ஆ.
ஆ மற்றது அம்முக்கு வந்து கொமெண்ட் பன்னெண்டு மணி புறம் வருது. அந்த பேட் கொமெண்ட்ஸோட விட வருது. அதனால நான் நான் நித்திதா பண்ணணும்னு பா பிடிச்ச படங்களில் பார்த்துட்டு பயப்பட வேண்டி கிடக்கு. ஓ அப்போ என்ன செய்யற, பேட் கொமெண்ட்ஸோ அவரும் விடுறாரு இல்லை, யாரோ ஒரு ஆள் போட்டுனான்னு இருக்கு.
அவர் சொல்லட்டு, நீங்க கேளுங்க சந்தோஷமா.
ஆள் அவர் நல் அவர் நல்லது. சில நேரங்களில் அம்மு நல்ல சூப்பராக இருக்குன்னு போடும் ஆள், சில நேரங்களில் அவரே போடுவார் உங்களை. சரி, ஓகே, இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். நாளைக்கு சந்திப்போம் என்ன புதிய வீடியோவில்.
பாய்.
பாய்.
பாய்.